Welcome to Aadhira's kitchen. Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆடி வெள்ளியும் வரலட்சுமி விரதமும் சேர்ந்து வரும் நன்னாளில் இந்த இரண்டு பொருள்களை வைத்து பூஜை செய்யுங்கள், பணமும் நகைகளும் குவியல்களாக சேரும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கு இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். சொல்ல முடியாது, எதுவுமே நம்ம கையில் இல்லை. நம்ம முழு நம்பிக்கை வச்சு எது ஒன்றும் நம்ம செய்யும் பொழுது கண்டிப்பாக குவியல்களாக சேர்றதுக்கான வாய்ப்பு அதிகம் இருக்குது. நம்ம வீட்டில் ஒரு வறுமையான நிலைமை, தரித்திரமான ஒரு சூழ்நிலை, ஏன் இப்படி பண வறட்சி, ஏன் நம்மளால் மட்டும் ஒரு தங்க நகை வாங்க முடியல அப்படின்றவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கேளுங்க. நான் வீடியோவில் முக்கால்வாசி முடிஞ்ச அளவுக்கு வீடியோ இது வந்து ஆடியோ வடிவில் தான் நான் இன்றைக்கி கொடுத்துருக்கேன். நீங்கள் கேட்டுக்கிட்டே உங்கள் வேலையை கூட நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் பொழுதுக்க நாளைக்கு ஈவினிங் இதை நீங்கள் பார்த்தா கூட சரிதான். ஏன்னா நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை தான் நான் எடுத்து வச்சு உங்களை வணங்குங்கன்னு நான் சொல்கிறேன். ஏன்னா வெள்ளிக்கிழமை ஒரு வளர்ந்த நாள்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லைங்களா, தங்கம் வாங்கினா குளிகனில் போய் வாங்கணும். என்னைக்கு உங்களுக்கு எந்த நாள் குளிகன், இப்போ நீங்கள் தங்கம் வாங்க போகிறீங்க, ஒரு நாள் எடுத்துக்குவோம், அந்த நாளில் குளிகன் பாருங்கள், அந்த டைமிங் எப்போ இருக்குன்னு பார்த்துட்டு கரெக்டாக அந்த நேரத்தில் தங்கத்தை கையில் வாங்குங்க. எப்பவுமே ரெட்டிப்பாகும். அதனால தான் ஒரு இறப்பு நடந்த வீட்டில் குளிகனில் இறப்பு எடு அந்த இதை வந்து மு இறுதி காரியம் அந்த நேரத்தில் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, இரட்டிப்பாயிடும்னு. குளிகனுக்கு அவ்வளோ ஒரு ம மகத்துவம் உண்டு. அதே மாதிரி நாளைக்கு சுக்கிரன் ஓரையில் இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு பன்மடங்கு பன்மடங்கு தங்கம் பணம் சேரும். அடுத்த வருஷத்துக்குள்ளேயே உங்களுடைய கடன் அடையும். நிஜமாக ஒரு சில விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்கிறதோடு இல்லாமல் நம்பிக்கை வச்சு நானும் செஞ்சுக்கிட்டு தான் வரேன். ஏகப்பட்ட பிரச்சனை, ஏகப்பட்ட கடன் தொந்தரவு இருந்திருக்கு, எங்களுக்கும் இருந்திருக்குது. எனக்கு இருந்து இந்த விஷயத்தெல்லாம் நான் பின்பற்றி எல்லாமே நான் பண்ணதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு இந்த வீடியோவாக நான் உங்களுக்கு கொடுக்குறேன். சரிங்களா? இதை நீங்கள் நீங்கள் நம்பிக்கையோடு நீங்கள் செய்யுங்க. அம்மா சொன்னாங்க இதை நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் செய்யுங்க. அதே மாதிரி நான் எப்பவுமே என்னோடய வேண்டுதலை நான் கோவிலில் வைப்பேன். என் மேலே அன்பு காட்டுற என்ன அம்மான்னு கூப்பிட்ற ஒருத்தொருத்தவங்களுக்கும் நல்லா இருக்கணும், ஒருத்தொருத்தவங்களும் நல்லா இருக்கணும்னு தான் நான் வேண்டிப்பேன். என்னோடய சப்ஸ்கிரைபரான என் பிள்ளைங்களுக்கு நிஜமாக சொல்கிறேன், நான் ஆடி பூரத்தன்னைக்கு கூட என் பிள்ளைங்க நேம் எனக்கு தெரிய மாட்டேங்குது. ஆனால் அத்தனை பேரும் நல்லா இருக்கணும், அவங்க பண்ணுற ஒரு ஒரு விஷயமும் நல்லபடியாக முடியணும், எது எடுத்து செஞ்சாலும் அவங்க நல்லா இருக்கணும் நான் வேண்டிக்குவேன். அதே மாதிரி நாளைக்கும் உங்களுக்காக நான் கோவிலுக்கு போய் என் பிள்ளைங்களுக்காக கண்டிப்பாக நான் வேண்டிப்பேன். இப்போது என்ன எடுத்து வச்சு பூஜை பண்ணணும்?
நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லைங்களா, தண்ணீர் வைங்க பூஜை அறையில் தண்ணீர் வைங்க தண்ணீர் வைங்கன்னா, ஏன்னா நாட்டுக்கு தண்ணீர் பஞ்சம் இல்லாமல் போக வேண்டும்ன்றதுக்காகவே அந்த தண்ணீர் வைக்கிறோம். தண்ணி பஞ்சம்ன்றது ஒரு நேரத்தில் ரொம்ப தலைவிரிச்சு ஆடிச்சு. இப்போல்லாம் அந்த மாதிரி பிரச்சனை நம்மளுக்கு இல்லை, ஓரளவுக்கு இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா நாங்கள் இருக்கிற இடத்துல தண்ணி பஞ்சம் கிடையாது. இருந்தாலும் பிள்ளைங்களுக்கு தண்ணீர் பூஜை அறையில் வைக்கும் பொழுது ஒரு ஏலக்காயை நசுக்கி அந்த தண்ணியில் போடுங்கன்னு சொல்லுவோம் இல்லைங்களா. நாளைக்கு எல்லம்மா எனக்கு வரலட்சுமி விரதெல்லாம் நாங்கள் இருந்து இருந்தது கிடையாது, எங்களுக்கு அதெல்லாம் பழக்கம் இல்லைன்றவங்க கூட நாளைக்கு வெள்ளிக்கிழமை இல்லைங்களா, அதை அஞ்சாவது கடைசி வெள்ளிக்கிழமையாகவும் இருக்குது. ஆடி மாதத்தில் நாளையோட அந்த வெள்ளிக்கிழமை ஆடி மாதம் முடியுது. அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த விஷயத்தை நீங்கள் எடுத்து வச்சு செய்யும் பொழுது நம்மளுக்கு பணம் பெருகிறத கண்கூடாக நம்ம பார்க்கலாம். நான் நகைகள் சி ஒன்று ஒன்றா சேர்றதை கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். பொதுவாக சொல்லுவாங்க இல்லைங்களா, ஒரு சிலர் சேலை எடுக்கும் பொழுது சில பேருக்கு நல்லா தெரிஞ்சவங்க நல்லா கவனித்து பாருங்களேன், ஓரம் அடிக்காமல் கட்டுவாங்க. அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஓரம் அடிக்காமல் சேலை கட்டினாக்கா சாரீ நல்லா சேருன்னுவாங்க. அதே மாதிரி ஒரு சிலர் வார்த்தை ஒன்று சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, புடவையெல்லாம் நம்ம நினச்ச நேரத்துக்கு எடுத்து கட்டிக்கலாம், நல்ல விதவிதமாக கட்டி பார்ப்போம், தங்க நகை தான் நம்மளால் வாங்க முடியலையே அப்படின்ற சொல்கிற வார்த்தையும் உண்டு இல்லைங்களா. நம்மள மாதிரி நடுத்தர வர்க்கத்தினர் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம செய்யும் பொழுது கண்டிப்பாக நம்மளுக்கு தங்க நகைகள் கு சேரும், குவியல்களாக சேரும். ஒரு ஒரு நாளும் இப்போ நாளைக்கு மட்டும் செய்கிறதோடு இல்லாமல் ஒரு ஒரு வெள்ளிக்கிழமையும், ஏன்னா வரலட்சுமி விரதம்ன்றது என்னதுன்னா, நாளைக்கு ஒரு நாள் செய்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து அஷ்டலட்சுமியும் நம்ம போற்றி புகழ் நம்ம நம்ம வணங்கினதுக்கான ஒரு ஐஸ்வர்யம். உங்களால் முடிஞ்சிச்சுன்னா ஒரு ஏஜ் அட்டன் பண்ணாத பொண்ணாக பார்த்து ஒரு மூணு பெண் பிள்ளைகளை வீட்டுக்கு கூப்பிடுங்க. துர்க்கை அவங்க துர்க்கை அவங்கள ஒரு பழிச்சு அவங்கள ஒரு சொல்லு சொல்லிடாதீங்க. எப்பவுமே அந்த பிள்ளைங்க ஒரு வாழ்த்தனம் பண்ணால் கூட அவங்கள திட்டிடாதீங்க. உங்களுக்கு விளக்கேற்ற நேரத்தில் அந்த பொண்ணுங்க பிள்ளைங்க நம்ம வீடை தேடி வருதுங்கன்னா நம்ம வீட்டுக்கு ஐஸ்வர்யம் வரப்போகுதுன்னு அர்த்தம். அந்த பிள்ளைங்களை கூட்டு உங்கள் கையில் இருக்கிற ஏதாவது ஒரு ஸ்வீட்டு சர்க்கரை கொடுங்க. ஒன்று ஒன்ட்ட என்கிட்ட அந்த நேரம் சர்க்கரை தாம்மா இருந்துன்னா சர்க்கரை கொடுங்க. நீங்கள் நான் சொல்கிற ஒரு ஒரு இதுவும் நீங்கள் கடைப்பிடிச்சிங்கன்னா கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. அதுவும் பெண் பிள்ளைகள் ஏஜ் அட்டன் பண்ணாத பிள்ளைங்க ஒரு வயசில் இருப்பாங்க பார்த்தீங்களா, ஒன்பது பத்து அந்த மாதிரி வயசில் இருக்கிற பிள்ளைங்களை நம்ம வீட்டுக்கு அழைச்சி நாளைக்கு தினம் நீங்கள் மூணு பெண் பிள்ளைகள் கூட ஓகே, இல்லை அஞ்சு பெண் பிள்ளைகள், இல்லை ஒன்பது பெண் பிள்ளைகள், உங்களுக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ அந்த பெண் பிள்ளைகளை கூட்டு உங்களுக்கு ஏதோ ஒரு வளையல் வாங்க முடிஞ்சால் கூட அந்த பிள்ளைங்களுக்கு உங்கள் கையால் கொடுத்து பாருங்கள். அடுத்த வருஷமே உங்களுக்கு நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு நீங்கள் லைஃப்பில் முன்னுக்கு போயிருப்பீங்க. இப்போது நான் பூஜை அறையில் எண்ணெய் வச்சு வணங்கணும். நம்ம வழக்கம் போல் வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், பாயசம் வைக்கலாம். நாளைக்கு அப்புறம் கண்ணி இது சுமங்கலி பெண்களை கூப்பிட்டு தாம்பூலம் கொடுக்கலாம். இல்லை நீங்கள் கோவிலில் கொண்டு போயும் தாம்பூலம் கொடுக்கலாம், அதுவும் செய்யலாம். பாயாசம் வைங்க. முடிஞ்சால் சாதம் சாப்பாடு எல்லாமே செஞ்சு வச்சு வணங்கலாம். நம்மளுடைய விருப்பம் தான் அது. மகாலட்சுமிக்கு என்னென்ன பிடிக்குமோ அது எல்லாமே நம்ம கையால் செஞ்சு வச்சு நம்ம வணங்கலாம். அது கூட இந்த ரெண்டு பொருளை சேர்த்து வைங்களேன். என்ன பொருள் நம்மக்கிட்ட இருக்குது? பணம். எவ்வளோ பணம் இருக்குது? சப்போஸ் இப்போ நிறைய பேர் ஏடிஎம்லேயே வச்சு அதிலேயே செலவு பண்ணி அதிலேயே வேலையை முடிச்சுக்கிறீங்க. அந்த மாதிரி செய்யாமல் கையில் கொஞ்சம் பணம் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் சேமித்து வைங்க. அந்த பணத்தை எடுத்து பூஜை அறையில் வைங்க. சில பேர் நினைப்பீங்க, பல பலர் கையில் பட்டு வந்த பணம் அதுன்னு பார்த்தீங்கனாலும் மஞ்சள் நீரை கொஞ்சம் தெளிச்சிருங்க அந்த பணத்து மேலே. அதே மாதிரி உங்ககிட்ட இருக்கிற நகைகள், தங்க நகைகள், அதை எடுத்து ஒரு சின்ன ஒரு வெள்ளித்தட்டு இருந்தாலும் சரி, இல்லைனா ஒரு மணப்பலகை இருந்தாலும் சரி, அந்த மணப்பலகை எடுத்து அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு அது மேலே பணத்தையும் தங்க நகைகளையும் வச்சு நீங்கள் வணங்கி பாருங்கள். நாளைக்கு நிச்சயமாக உங்களுக்கு தங்கமும் பணமும் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். கடன் என்பதே இல்லாமல் போகும். வீட்டில் வறட்சி என்பதே இருக்காது. நல்ல ஒரு செல்வ செழிப்போடு நம்ம இருப்போம். என் பிள்ளைங்கள்லாம் நல்லா இருக்கணும், என்ன அம்மான்னு கூப்பிடுறாங்க அத்தனை. எனக்கு எப்பவுமே யாராவது ஆன்ட்டின்னு கூப்பிட்டாலே எனக்கு பிடிக்காது. ஏன்னு எனக்கு தெரியாது. அம்மான்னு கூப்பிட்டா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அம்மான்றவங்களுக்கு நான் உண்மையாக என் பிள்ளைங்க அம்மா எனக்கு இது இது மாதிரி இருக்குதுமான்னு ஒரு சில விஷயங்கள் என்னால் ரிப்ளை பண்ண முடியலையே தவிர மற்றபடி எல்லாருக்குமே நான் ரிப்ளை பண்ணணுன்னு தான் நினைப்பேன். நீங்கள் இந்த மணப்பலகை மேலே வச்சு அந்த நகைகளையும், எவ்வளோ நகை அம்மா என்கிட்ட ஒரே ஒரு கம்மல் தாம்மா இருக்குது, பரவாயில்ல, அந்த கம்மலை எடுத்து வச்சு கும்பிடுங்க. அடுத்த அடுத்த வரலட்சுமி விரதத்தன்னைக்கு அது ப நாலஞ்சு கம்மலாக பத்து கம்மலாக மாறி இருக்கும். ஏதாவது ஒரு வழி பிறக்கும். தொழில் தொழில் மேம்படையும். நம்ம செய்கிற வேலை ப்ரமோஷன் கிடைக்கும். நம்மளுக்கு வேலை வந்து நல்ல ஒரு நல்ல வேலை கிடைக்கும். வெளிநாட்டு யோகம் கிடைக்கும். ஏதாவது ஒரு வழி பிறக்கும் நமக்கு. நம்ம வேலையை நல்லா செஞ்சு இந்த மாதிரி நீங்கள் பூஜையில் விளக்கு முடிஞ்ச அளவுக்கு ஒரு குத்து விளக்கு ஏற்றி வைங்க. சின்ன விளக்காக இருந்தால் கூட பரவாயில்ல. நாளை தினம் வரலட்சுமி விரதத்தை இந்த மாதிரி வரவேற்று வணங்குங்க. கண்டிப்பாக பணங்கள் நகைகள் குவியல்களாக உங்களுக்கு சேரணும்னு நானும் வேண்டிக்கிறேன். என் பிள்ளைங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு கேட்டுக்கிட்டு இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். வெற்றி நிச்சயம். நான் இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.